இருளில் மூழ்கிய chennai, காரணம் யார்? திமுக அரசு தூங்குகிறதா அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வி அடுக்கிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. நேற்று நள்ளிரவு chennai முழுவதுமே பவர் கட். நேற்று manaliயில ஒரு துணை மின் நிலையத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தீ விபத்து காரணமாக chennaiயில பெரும்பாலான ஒரு தொண்ணூறு சதவீதம் இடங்கள்ல வந்து பவர் இரவு முழுவதும் கிடையாது. இப்போ படிப்படியா வந்து சீராக்கிக்கிட்டு இருக்காங்க. chennai முழுவதுமே வந்து முறையான கட்டமைப்பு எங்கேயுமே கிடையாது. இது வந்து திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் வந்து சரியாகும் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து மிக மோசமான நிலைமையில chennai மாறிடுச்சு. ஒரு சின்ன அசம்பாவிதம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா chennai முழுவதுமே பற்றி தீப்பற்றி எரியும். அந்த நிலைமை தான் வந்து மின்சாரத்துறை வந்து செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. எல்லா இடங்களையும் வயர் வந்து ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கும். இல்லை அப்படின்னா வந்து போல்கம் வந்து சரிபாதியா வந்து தொங்கிக்கிட்டு இருக்கும். நம்ம ஊரு வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருசா வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஊர் வளர்ச்சி அடையலைங்க, உழைப்பாளர்களோட எண்ணிக்கை கூடுனதுனால வருமானம் அதிகரிச்சு ஜிஎஸ்டி வரி கட்டணம் வந்ததுனால மத்திய அரசும் மாநில அரசும் சிறப்பா இருக்க மாதிரி காட்டிக்கிறாங்க.